ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்இடிசி பஸ்ஸு இது வந்து சென்னை போக போகுதுங்க. இங்கே நம்ம சென்னையிலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மும்பை போக போகிறோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ் நம்ம காட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ உள்ளூர்லேயே குப்பை கொட்டுறதுக்கு வெளியில் போய் கொஞ்சம் குப்பை கொட்டலாம் அப்படின்னு யோசித்தேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ இது வந்து 317 ரூபா வருது சேலத்துலேருந்து சென்னை போகிறதுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து சென்னை வந்துட்டாங்க. இது வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. ஸோ இது வந்து புதுசாக கட்டியிருக்காங்க போல் இருக்கு. இங்கேருந்து வந்து தான் நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகணும். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மும்பை போக போகிறோம். மும்பை ஒரு 5 நாள் ஃபன் பண்ண போகிறோம். 5 நாள் மும்பையில் என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம புது முயற்சி, தொடர்ந்து இணைந்திருங்கள் சேலம் Suryaprakash.
இதுதாங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அவர் நீட்டாக கட்டியிருக்காங்க. இது வந்து ப்ரைவேட்டோட கான்ட்ராக்ட் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, என்னென்னு தெரியல. பட் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஏதோ ஏர்போர்ட்டுக்குள்ளார நம்ம நுழைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜூ மந்திரகாளி அப்படின்னு போட்டு இது நைட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீங்க. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். ஸோ லைட்டு போட்டு செமையாக ஜொலிக்குதுங்க. நான் பகலில் வந்தபோது வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ நைட் எஃபெக்டில் இது நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ செம பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஸோ கோயம்பேடு வந்து அது தனிங்க, அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தனியாட்டு இருக்குது, இது தனியாட்டு இருக்குது. இங்கே வந்து எல்லா ஊர்களுக்கும் பஸ் இருக்குது. நம்ம சேலத்துலேருந்து வரும்போது இங்கே தான் வந்து அந்த பஸ் வந்து இறங்குச்சு. எக்ஸ்கலேட்டர்லலாம் இருக்குது. மேலே 2-3 டைம் போகலாம். ஆனால் நம்ம மாதிரி சேட்டை பண்ணுறவங்க இருப்பாங்கன்னு சொல்லி ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்குது, எல்லா கடைகளும் இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள், ஓவியம்லாம் சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஸோ எல்லாம் கலைஞரின் கைவண்ணம் அப்படின்னு சொல்லலாம். அவரோட படைப்பு மாதிரியே இந்த இடத்த கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது மாப்பிள்ளை ரம்பா இட்லிங்க, சாரி மாப்பிள்ளை சம்பா இட்லிங்க. பொம்பளை சோக்கு கேட்குதா கோபி அப்படிங்கிறீங்களா? அன்றைக்கி நைட்டு வந்து 11:30 மணி ஆயிடுச்சுங்க. ஸோ வேறு வழி இல்லை, அந்த ஒரு கடை தான் இருந்துச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நான் அப்படியே சேலத்துக்கு கிளம்பிட்டேங்க.
இட்லி வந்து 2 இட்லி வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா ஆகுது. அப்புறம் ஒரு காஃபி ஒன்று வாங்கியிருந்தேன். கிளம்பாக்கத்தில் புதுசாக கட்டப்பட்ட ஒரு பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 2 இட்லி போதும். ஒரு காஃபி சொல்லியிருக்கேன். ஏர்போர்ட்டில் எல்லாமே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். போன மாதம் வந்து இது பெங்களூர் ஏர்போர்ட்டு, பெங்களூர் டு கோவா போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னு ஒரு காஃபி வாங்கினேன். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 பேர்த்து 600 ரூபா ஆகுது. அதானி சார், அதானி சார், ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? இது வந்து சராசரி மக்கள் எப்படி அதை வந்து வாங்குவாங்க? அது மாதிரி பிரகாஷ்ராஜும் போட்டு ஒரு
நியூஸ் சேனலில் வந்து பேசினார். ஸோ இதுமாரி மக்கள் எல்லோரும் மக்களும் யூஸ் பண்ணுறது இருக்கும். அவர் ரேஞ்சுக்கே அவர் பார்க்குறாரு, ஹை ரேஞ்சுக்கே. அது மாதிரி என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அதுமாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக நான் ஃபீல் பண்ணது ஃப்ளைட்டு. ஏர்போர்ட்டில் எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். பட் அங்கே ரொம்பவும் அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு தெரியுது.
அப்படியே நம்ம மும்பையிலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா துபாய் வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, தள்ளு வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு துபாயில். இதுதாங்க துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, விவேகானந்தர் தெருவில் இந்த இடம் இருக்குதுங்க. சாரிங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டேன். லைஃப்பில் மொதல் தடவையாக பொய் சொல்லிட்டேன். ஹரிச்சந்திரன் மகாராஜா பரம்பரை வேறு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு போகிற பஸ்ஸுங்க. இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து நான் என்ன பண்ணோம்னா, இது தாம்பரமுக்கு அடுத்த ஸ்டாப்புக்கு வந்து போகும் ஏர்போர்ட்டுக்கு. ஸோ பஸ் வந்து கிளம்பிருச்சுங்க. இங்கேருந்து நம்ம போய் அங்கே வந்து ஃப்ளைட்டை 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போனால் தான் நம்ம வந்து செக்கிங்லாம் பண்ணி நம்ம உள்ளார அனுப்புவோம். இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டுங்க. வந்ததுக்கப்புறம் எதுக்கு ஆட்டோவில் ஏறலன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த பவர் பேங்க்கு, அதாவது சார்ஜு, இந்த ஒயர் இதெல்லாம் வந்து தனியான ஒரு ஹேண்ட்பேக்கில் தான் வைக்கணுங்களாம். வீட்டில் ஆல்ரெடி ஹேண்ட்பேக் இருக்குதுங்க, அதை நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் நான் வந்து இங்கேருந்து இந்த ஆட்டோவை பிடிச்சி நான் அடுத்த ஸ்டாப்பில் தான் ஒரு பேக் ஷாப் இருக்குது, அங்கே போய் நான் அதை எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு, நம்ம அந்த ட்ரே பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்க, அதில் வச்சாலே போதும் அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ வேஸ்ட்டாக நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாங்க. இங்கேருந்து நான் போய் அங்கே பேக் வாங்கிட்டு போனது ரொம்பவுமே ஒரு வேஸ்ட் ஆச்சு. இது ஒரு எனக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ நம்ம பேக் வாங்கிட்டோங்க. எனக்கு வந்து ஆட்டோவுக்கு 300 ரூபா தண்டமாக போச்சு. அதேமாரி பேக்கும் வேஸ்ட்டாக ஒரு 350 ரூபா என்னமோ ஆகி போச்சுங்க. ஸோ எல்லாம் தேவையில்லாத ஆணியெல்லாம் எதாவது கழட்டணும் அப்படின்னா என்னட்ட சொன்னால் போதுங்க. தேவையுள்ள ஆணி, தேவையில்லாத ஆணி எல்லாத்தையும் கழட்டி வச்சுருவேங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கணுங்க. நான் வந்து பிளானே பண்ணல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். இந்த இடத்துல தான் நம்ம சாப்பிட வந்திருக்கோம். இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.